பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். இந்த ஆயத்தை பற்றி 3-4 நாட்களாக உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லப்படுகிறது. கடைசியாக உங்களுக்கு நான் சொன்ன விஷயம் என்னவென்றால், ஒருத்தர் ஹஜ்ஜு உம்ராவுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டி போனதற்கு அப்புறம் வியாதி உடையவராக ஆகிவிட்டார், அல்லது அவருடைய தலையில் ஏதோ தொந்தரவு இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அப்போது அவர் என்ன செய்யணும்? அல்லாஹ் தாலா 3 விதமான ஆப்ஷன் அல்லாஹ் தாலா கொடுத்தான். ஃபஃபிதியத்தும் மின் சியாமின் அவ் சதகத்தின் அவ் நுசுக்கின், நோன்பு வை அல்லது சதக்கா கொடு அல்லது குர்பானி கொடு அப்படின்னு சொல்லி இப்படி 3 விதமான ஆப்ஷன்களை அல்லாஹ் தாலா கொடுத்தான். இதை பற்றி தான் கடைசியாக உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லப்பட்டது. சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஆயத் சயீத் இப்னு ஜுபைர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களிடத்தில் இந்த ஆயத்தை பற்றி விளக்கம் கேட்கப்பட்ட போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது ஒரு ஆட்டை வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் குர்பானி கொடுக்க முடியும்னா கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஆட்டினுடைய விலை என்னவோ அந்த விலை அளவுக்கு தானியங்களை வாங்கி அந்த தானியங்களை சதகா கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு அரை மரக்காய்க்கு பகரமாகவும் ஒன்று இதை செய்யுங்க, அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு அரை மரக்காய்க்காகவும் ஒரு நோம்புங்கிற மேனிக்கு நோன்பு வைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சயீத் இப்னு ஜுபைர் அவர்கள் சொல்கிறாங்க. ஹஜரத் ஹசன் ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க, அதாவது எஹ்ராம் கட்டி இருக்கக்கூடியவருடைய தலையில் ஏதோ தொந்தரவு இருக்குது, அதனால் அவர் தலைமுடியை எடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் சொல்கிற மாதிரி இந்த 3 விஷயங்களில் ஏதாவது ஒன்று அவர் செஞ்சால் போதும். நோன்பு வைக்கிறதா இருந்தால் 10 நோன்பு வைக்கணும் சொல்கிறார். சதக்கா கொடுக்கறதா இருந்தால் 10 மிஸ்கீனுக்கு கொடுக்கணும்னு சொல்கிறார். ஒவ்வொரு மிஸ்கீனுக்கும் பேரிச்சப்பழம் கோதுமை அப்படி கொடுக்கணும். இல்லை குர்பானி கொடுக்கறதா இருந்துச்சுன்னா ஆடு குர்பானி கொடுத்துக்கோங்க அப்படி சொல். ஹசன் ரஹ்மத்துல்லா அலைஹி, இக்ரிமா ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்களும் 10 மிஸ்கீன்களுக்கு உணவளிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கருத்துக்கள் இருக்கிறதே இது கொஞ்சம் சரியில்லாத மாதிரி தெரியுது எனக்கு. ஏன்னா மர்ஃபுவான ஹதீஸிலேயே சொல்லப்பட்டு விட்டது, நோன்பு வைக்கிறதா இருந்துச்சுன்னா 3 நோன்பு வைங்க, மிஸ்கீன்களுக்கு சதக்கா கொடுக்கறதாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் 6 மிஸ்கீன்களுக்கு 3 மரக்கா, ஒரு மிஸ்கீனுக்கு அரை மரக்கா மேனிக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது குர்பானி கொடுக்க முடிஞ்சால் குர்பானி, அதாவது குர்பானி கொடுக்க முடிஞ்சால் குர்பானி, இல்லைன்னா 3 நோன்பு, இல்லைன்னா 6 மிஸ்கீன்களுக்கு உணவு கொடுக்கணும். இப்படி சொல்லப்பட்டு இருக்கிறது. மர்ஃபுவான ஹதீஸ்லேயே இது இருக்குது. அப்படிங்கிறப்போ இவங்க சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களுக்கு எனக்கு ஆதாரம் என்னன்னு சொல்லி தெரியலை. ஆனால் அந்த உலமாக்கள் அந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த விஷயம் இருக்கிறதே, இஹ்ராமுடைய நிலையில் ஒருத்தர் வேட்டையாடினாலும் அவங்களுக்கும் குற்ற பரிகாரத்துக்கு இந்த 3ல ஏதாவது ஒன்று கொடுத்தா போதும். குரானில் இது சம்பந்தமான வார்த்தைகள் இருக்கிறது, ஃபுகஹா பெருமக்களினுடைய இஜ்மாவும் இருக்கிறது. ஆனால் இதில் வந்து இதைத்தான் செய்யணும் அதைத்தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அல்லாஹ் தாலா 3 ஆப்ஷன் கொடுத்துருக்கான், 3ல் எதை வேணால் செஞ்சுட்டு போங்க. தாவூஸ் ரஹமத்துல்லா அலைஹி அவங்க சொல்கிறாங்க, இந்த குர்பானி இந்த சதக்கா இதெல்லாம் வந்து மக்காவுலேயே கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. நோன்பு வேணும்னா எங்கே விருப்பப்படுறாரோ அங்கே வச்சுக்கிட்டு போகலாம். மக்காவில் இருக்கும்போது அங்கே வைக்கணுன்னாலும் வைக்கலாம், இல்லை அவர் வந்ததுக்கப்புறம் வைக்கணும் அப்படின்னு சொன்னாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு அறிவிப்பிலே இருக்கிறது, அபு அஸ்மா அவர்கள் சொல்கிறாங்க, ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஹஜ்ஜுக்காக வேண்டி கிளம்பினார்கள். அப்போ அவங்களோட ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட ஹஜ்ரத் அலி, ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இவங்கெல்லாம் அந்த ஹஜ்ஜுடைய பயணத்தில் இருந்தாங்க. நான் இப்னு ஜாஃபர் அவர்களோட இருந்தேன். அபு அஸ்மா சொல்கிறார், நான் இப்னு ஜாஃபரோட இருந்தேன். நாங்கள் பார்த்தோம், ஒரு இடத்துல ஒரு மனிதர் தூங்கி கொண்டு இருந்தார். அவருடைய தலைமாட்டில் அவருடைய ஒட்டகம் கட்டப்பட்டு இருந்துச்சு. யாருன்னு சொல்லி எழுப்பி விட்டு பார்த்தா ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இப்னு ஜாஃபர் அவர்கள் அவங்கள பார்த்துட்டு சுக்கியா அப்படிங்கிற ஒரு இடம், அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. 20 நாள் அங்கே தங்கி இருந்தாங்க. அப்போ ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்டாங்க ஹஜ்ரத் ஹுசைன் அவர்களிடத்துல, என்ன மகனே எப்படி இருக்க அப்படின்னு கேட்டப்போ ஹஜ்ரத் ஹுசைன் அவர்கள் தன்னுடைய தலையை காட்டினாங்க. தலையில் வந்து பேன் தொல்லை நிறையா இருக்குங்கிற மாதிரி தலையை காட்டினாங்க, தலையில் ரொம்ப இது அப்படின்னு. அப்போ ஹஜ்ரத் அலி அவர்கள் சொன்னாங்க, தலைமுடியை எடியா அப்படின்னாங்க. தலைமுடியை எடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒட்டகத்தை வாங்கி குர்பானி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒட்டகத்தை வாங்கி குர்பானி கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ என்னன்னு சொன்னால், இந்த கொடுக்கப்பட்ட இந்த குர்பானி இருக்குது, இது எஹ்ராமில் இருந்து ஹலால் ஆகுறதுக்காக வேண்டி கொடுக்கப்பட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஓகே, ஹைர்.
ஆனால் இது குற்ற பரிகாரத்துக்காக வேண்டி ஃபிதியாவுக்காக வேண்டி இருக்குமேயானால் வெளிப்படையான விஷயம் அந்த குர்பானி மக்காவுக்கு உள்ளார கொடுக்கப்படலை, மக்காவுக்கு வெளியில தான் அந்த குர்பானி கொடுக்கப்பட்டுச்சு. ஸோ அதனால் இவங்க சொல்கிறாங்கல்ல, மக்காவுக்கு உள்ளார தான் குர்பானி கொடுக்கணும், சதக்கா மக்காவுக்கு உள்ளே தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, அது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த அறிவிப்பின் மூலமாக தெரிகின்றது. சரி, இப்போ அடுத்து என்னன்னு சொன்னால், ஹஜ்ஜை தமத்து செய்யக்கூடியவர்கள் அவங்களுடைய சட்டத்திட்டங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, அதாவது ஹஜ்ஜில் 3 வகையான ஹஜ் இருக்குது. ஒன்று ஹஜ்ஜுக்காக வேண்டி மட்டும் எஹ்ராம் கட்டுறது, அது ஹஜ்ஜை இஃப்ராத். இன்னும் ஒன்று இருக்குது ஹஜ்ஜை கிரான். ஹஜ்ஜை கிரான் அப்படிங்கிறது ஹஜ்ஜுக்கும் உம்ராக்கும் சேர்த்து எஹ்ராம் கட்டிக்கிறது, அது ஹஜ்ஜை கிரான். அடுத்த ஒரு வகை, மூணாவது ஒரு வகை தான் ஹஜ்ஜே தமத்துவ. ஹஜ்ஜே தமத்துவனா என்ன அப்படின்னு சொன்னால், அவர் உம்ராவுக்காக ஹஜ்ஜுடைய காலங்களுக்கு முன்னாலேயே அங்கே போயிடுவாங்க. போயிட்டு பிஸ்மில்லான்னு அவங்க எஹ்ராமை கட்டி உம்ராவை முடிச்சிருவாங்க. உம்ராவை முடிச்சுட்டு மறுபடியும் எஹ்ராமிலிருந்து ஹலால் ஆகிக்குவாங்க, எஹ்ராமிலிருந்து வெளியில் வந்துக்குவாங்க. அதுக்கப்புறம் எப்போ ஹஜ்ஜுடைய சீசன் வருமோ, ஹஜ்ஜுடைய டைம் வருமோ, அப்போ அந்த நேரத்தில் ஹஜ்ஜுடைய நியத்து செஞ்சு ஹஜ்ஜுக்காக வேண்டி எஹ்ராம் கட்டி ஹஜ்ஜை முடிப்பாங்க. இதுக்கு தான் தமத்துன்னு சொல்லப்படும். ஃபுகஹா பெருமக்கள் அவங்கக்கிட்ட பிரபல்யமாக இதற்குத்தான் ஹஜ்ஜை தமத்தோ அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போ ஆக மொத்தத்தில் சில உலமாக்கள் ஹஜ்ஜ கிரானையும் தமத்துவில் சேர்க்குறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த ரெண்டுமே இருக்குது. ஒரு ஹதீஸுகள், அதாவது ஹதீஸுகளில் இருக்கிறது சில அறிவிப்பாளர்கள் சொல்கிறாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை தமத்து தான் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி. அதாவது அசல்ல பார்த்தீங்கன்னா பெருமானார் அவர்கள் ஹஜ்ஜை தமத்து செய்யலை. அதாவது உம்ரா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் எஹ்ராமை கலைஞ்சாதான், கலைஞ்சிட்டு மறுபடியும் ஹஜ்ஜுக்கு தனியாக எஹ்ராம் கட்டினாதான் அது ஹஜ்ஜை தமத்து ஆகும். ஆனால் பெருமானார் அப்படி செய்யலை. சில உலமாக்கள் ஆனால் அதை ஹஜ்ஜை தமத்துன்னு சொல்கிறாங்க. சில உலமா பெருமக்கள் என்ன சொல்கிறாங்க, பெருமானார் அவர்கள் ஹஜ்ஜை கிரான் செஞ்சாங்க, அதுதான் சரி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் சேர்த்து தான் நபி அவர்கள் எஹ்ராம் கட்டினாங்க. வெறும் ஒன்றுக்கு மட்டும் தனியாக நபி அவர்கள் எஹ்ராம் கட்டலை, ரெண்டுக்கும் சேர்த்து தான் நபி அவர்கள் எஹ்ராம் கட்டினாங்க. இப்போ எல்லா அறிவிப்பாளர்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெருமானார் அவர்களோட குர்பானியுடைய பிராணி இருந்துச்சு. ஸோ இந்த ஆயத்தில் அல்லாவினுடைய கட்டளை என்ன அப்படின்ட்டு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஹஜ்ஜை தமத்துவ செய்யக்கூடியவர்கள் அவங்களுக்கு குர்பானி கொடுக்க சக்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் குறைஞ்சபட்சம் அவர்கள் ஒரு ஆடாவது அவர்கள் குர்பானி கொடுக்கணும், இல்லைன்னா மாடாவது குர்பானி கொடுக்கணும். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக வேண்டி ஆடு கொடுத்தாலும் தன்னுடைய மனைவிமார்களுக்காக வேண்டி மாடு குர்பானி கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது எல்லாமே தமத்துவுடைய விஷயம். ஸோ அதனால் தமத்துவுடைய ஹஜ்ஜு செய்கிறது இது மஷ்ஹூர், இது பிரபல்யமானது, இது ரொம்ப சௌரியமும் கூட. எஹ்ராமில் இருந்தால் அது செய்யாத, இது செய்யாத, அது செய்யக்கூடாது, இது செய்யக்கூடாது, 1008 கண்டிஷன் இருக்குது அதில். அதனால் நம்மெல்லாம் சாதாரணமான மனிதர்கள், நம்மளுடைய தேவைகளும் இருக்குது. அதனால் நல்ல விஷயம். ஏன்னா எஹ்ராமுடைய நிலையில் தப்பு பண்ணிட்டா அதுக்கு தம்மு கொடுக்கணும். தம்மு கொடுக்கணுன்னா குர்பானி கொடுக்கணும் தனியாக. ஹஜ்ஜில் கொடுக்குற குர்பானி வேறு, அது இல்லாமல் அந்த குற்ற பரிகாரங்களுக்கு தனியாக வேறு தம்மு கொடுக்கணும், ரத்தம் அது குர்பானி கொடுக்கணும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் பெட்டர் என்ன அப்படின்னா, இப்போ எஹ்ராம் கட்டி உம்ராவை முடித்தோமா எஹ்ராமை கழட்டிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் ஹஜ்ஜுடைய டைம் வரும்போது மறுபடியும் எஹ்ராமை போட்டுக்கிட்டு ஹஜ்ஜுடைய அமல் என்னவோ அந்த அமலை செய்ய வேண்டியது. அல்லாஹ் தாலா இருக்கிறானே இந்த தமத்துவை பற்றி தான் சொல்கிறான். ஃபமன் தமத்தா பில் உம்ரத்தி இலல் ஹஜ் ஃபமஸ்தைசர மினல் ஹதி. குர்பானியுடைய பிராணியில் எது சாத்தியப்படுமோ அதை கொடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போ நபி அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுக்காக வேண்டி மாடு, ஒரு மாட்டில் 7 பேர் சேர்ந்துக்கலாம், ஆடுக்கு ஒரு ஆள் தான். நபி அவர்கள் தன்னுடைய மனைவிமார்களுக்காக வேண்டி மாடு குர்பானி கொடுத்ததாக இப்படி அறிவிப்புகளில் இருக்குது. இப்னு மர்துவியாவில் இருக்குது. இம்ரான் இப்னு ஹுசைன் ரதியல்லாஹு தாலா அன்ஹுமா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், தமத்துவை பற்றி ஆயத்தில் இறக்கப்பட்டுச்சு, தமத்துவுடைய ஹஜ்ஜை பற்றி. நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட ஹஜ்ஜு செய்யும்போது தமத்து முறைப்படிக்கு தான் நாங்கள் ஹஜ்ஜு செஞ்சோம். தமத்துனா என்னன்னு நான் விளக்கம் சொல்லிட்டேன், ஒவ்வொரு வாட்டியும் திருப்பி திருப்பி சொல்ல முடியாதுல்ல. இப்போ நபி அவர்கள் நபி அவர்களோட நாங்கள் தமத்துவுடைய முறைப்படிக்கு தான் ஹஜ்ஜு செஞ்சோம். பிறகு குர்ஆன் ஷரீஃபில் தமத்துவுடைய முறைப்படிக்கு ஹஜ்ஜு செய்யாதீங்கன்னு சொல்லப்படவும் இல்லை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தடுக்கவும் இல்லை. ஆனால் மக்கள் இருக்கிறாங்களே, ஹஜ்ஜை தமத்துவை விட ஹஜ்ஜை குர்ஆன் செய்யுங்க, உம்ராவையும் ஹஜ்ஜையும் சேர்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்பா சாதாரண மனிதர்கள் தான்ப்பா, நம்ம ஏதாவது தப்பு நடந்துடலாம். அதனால் நம்ம பெட்டர் சிறந்தது என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம முதல்ல உம்ரா முடிச்சுட்டு எஹ்ராமில் இருந்து வெளியில் வந்துடணும். அப்புறம் மறுபடியும் ஹஜ்ஜுக்காக வேண்டி நம்ம எஹ்ராம் கட்டி ஹஜ்ஜு செய்ய வேண்டியது. இதுதான் சௌரியம். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கிரான் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னது இருக்குது. அது ஹஜ்ரத் உமர் அவர்கள் தான் அந்த மாதிரி சொன்னாங்க. ஹஜ்ரத் இமாமுல் முஹத்திசீன் அவங்க சொல்லக்கூடிய இந்த வார்த்தை 100க்கு 100, 100 ஆஃப் 100 அது சரியான வார்த்தை, இமாம் புகாரி சொல்லக்கூடிய வார்த்தை. ஏன்னா ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய ஒரு ரிவாயத் இருக்கிறது. அவங்க மக்களை வந்து அவங்க தடுப்பாங்க, தமத்து செய்யாதீங்க, கிரான் செய்யுங்க அப்படி சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அதாவது உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் சேர்த்து எஹ்ராம் கட்டுங்க. அல்லாஹ் தாலா இருக்கிறானே குர்ஆன் ஷரீஃபில் வத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ் அப்படின்னு ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்துத்தேன் அல்லாஹ் சொல்கிறான். அதனால் சேர்த்து செய்யுங்க, ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஜ்ரத் உமர் அவர்கள் அவங்க சொல்லுவாங்க. இதில் நீங்கள் ஞாபகம் வைக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இது அல்லாஹ்வாலேயோ ரசூலாலேயோ தடுக்கப்பட்ட விஷயம் இல்லை, மாறாக ஹஜ்ரத் உமர் அவர்கள் சொன்ன விஷயம்தான் இது. உமர் அவர்கள் சொன்ன விஷயம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஹஜ்ஜையும் உம்ராவையும் சேர்த்து ரொம்ப பேணுதலான மனிதராக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவர் ஹஜ்ஜுக்கும் உம்ராவுக்கும் சேர்த்து எஹ்ராம் கட்டிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, அவர் பேணுதலாக இருப்பார் அப்படின்னு சொன்னான். இல்லைன்னா சாதாரண மக்கள் இருக்கிறாங்களே, அவங்க ஏதாவது தப்பு நடந்துடலாம், தப்பு நடந்தால் குர்பானி கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. குர்பானி கொடுக்கணுன்னா எல்லாராலையும் அந்த வசதி, ஏற்கனவே ஹஜ்ஜுக்கு ஒரு குர்பானி இருக்குது, அது வேற. அது இல்லாமல் இந்த குற்றங்களுக்காக வேண்டி ஒரு தம், அதுக்கு ஒரு தம்மு கொடு, இதுக்கு ஒரு தம்மு கொடு அப்படின்னா எங்கே போகிறது? அதெல்லாம் கஷ்டம் இல்லையா? அதனால தான் அதிகமான உலமா பெருமக்கள் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அல்லா தாலா வத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத்தல் இல்லான்னு சொன்னது உண்மைதான். ஆனால் அதுக்காக கிரானுடைய ஹஜ்ஜு தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை. மாறாக நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சௌரியம் இதுதான். முதல்ல போய் உம்ரா செஞ்சுக்கோ, எஹ்ராம் கட்டி உம்ராவை முடிச்சுட்டு எஹ்ராம்லேருந்து வெளியில் வந்துரு. அப்புறம் மறுபடியும் ஹஜ்ஜுடைய டைமில் மறுபடியும் எஹ்ராமை போட்டுக்கோ, நியத்து பண்ணி, அதுக்கப்புறம் மறுபடியும் ஹஜ்ஜு செய்யு, அப்புறம் ஹஜ்ஜில் இருந்து முடிச்சுட்டு எஹ்ராம்லேருந்து வெளியில் வரும். இது சௌரியம், இதுதான் சௌரியம் அப்படின்னு சொல்லி இப்படி நிறைய பேர், நிறைய உலமா பெருமக்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போது கிரான் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறது ஹஜ்ரத் உமர் அவர்கள். அவர் எப்பயுமே வந்து கொஞ்சம் போல்டான ஆள் அவர். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஷரியத்தினுடைய விஷயங்களில் ரொம்ப கரார், ரொம்ப ஸ்ட்ராங். அதனால் அவர் அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனால் அது எல்லாருக்கும் சரிப்பட்டு வராது. அதுதான் என்னுடைய ஒப்பீனியனும். பெஸ்ட்டு என்னன்னா, ஹஜ் உம்ராவுக்கு போகிறவங்க முதல்ல உம்ராவை முடிச்சுக்கோ, அதுக்கப்புறம் எஹ்ராம்லேருந்து வெளியில் வந்துட்டு அப்புறம் மறுபடியும் ஹஜ்ஜுக்காக எஹ்ராம் கட்டிக்கணும். இதுதான் ரொம்ப சிறந்தது, ரொம்ப பெஸ்ட்டு. அதுதான். இன்னும் கொஞ்சம் விளக்கம் இதுக்கு சொல்லணும், இன்ஷா அல்லாஹ் அடுத்து பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா.